ஹாய்க்கா.
உன் நேமு?
நவீன்.
படிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களோட ஏம் என்னது?
சிகரெட் பிடித்தல், தண்ணி அடித்தல், பொண்ணுங்க பின்னாடி சுத்துதல்.
என்ன வேலை, எந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிறது உங்கள் எய்ம்?
நல்ல வேலையாக இருந்தால் போதும்.
நல்ல வேலை எதெல்லாம் நல்ல வேலைன்னு நினைப்பீங்க?
அதிகமாக சம்பளம் கொடுக்குற எல்லாமே நல்ல வேலை தான்.
அதிகமாக சம்பளம் கொடுத்தா ஏன் கம்மியாக சம்பளம் வாங்கினா?
அதுக்கு பிடிச்சி பண்ணணும்.
நல்ல வேலைன்னா எந்த அளவுக்கு ஒரு சம்பளம் ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
ஒரு மாசத்துல கடைசி நாள் வரைக்கும் சா அப்படியே ஜாலியாக இருக்கணும், அந்த அளவுக்கு.
என்ன சொல்லி சேர்த்தாங்க காலேஜில்?
நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா, பெரிய உத்தியோகத்துக்கு போகணும்டா. இந்த மாதிரி காத்தாடி கடையில் உட்கார்ந்து நீ வேலை பார்க்கணும்டா, அதை இந்த கிழவை பார்க்கணும்டா.
காலேஜ் போய் படித்து நல்லா படி, நல்ல வேலைக்கு போகணுன்னாங்க.
அப்போ எதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்க?
எனக்கு கோடிங் பிடிக்கும், அதனால போனேன்.
கோடிங் பிடிக்குங்கிறதுக்காக போனீங்க. அப்போ கோடிங் பிடிச்சா அந்த சம்மந்தமான வேலைக்கு தானே போவீங்க?
ஆ, ஐடி
ஐடி பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
ஐடியில் ஒர்க் பண்ணதா ஏமா?
ஆமாம்,
அது பேர் தான்டா ஏமா, அதான்டா ட்ரீமு. அம்மா அப்பாவுக்காக நீ என்ன பண்ணுவ?
அவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் பார்த்துக்கணும்.
நீ இப்போ பேசின பற்றியா என்ன ஏம்னே தெரியாமல் படிக்கிறேன்னு அப்போவே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
ஃபர்ஸ்ட் காலேஜ் லைஃப்பை விட ஸ்கூல் லைஃப் உனக்கு பெஸ்ட்டாக, காலேஜ் லைஃப் பெஸ்ட்டா? எந்த லைஃப் உனக்கு ஒரு பெஸ்ட்டான லைஃப்?
ஸ்கூல் ஸ்கூல் காலேஜ் முடிச்சா தான் தெரியும். இப்போதைக்கு ஸ்கூல் லைஃப் தான் பெஸ்ட்டாக இருக்குது.
இப்போ காலேஜில் செகண்ட் இயர் வந்துட்டீங்கல்ல, அப்போ ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் எப்படியும் டூ இயர்ஸ் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சுல்ல, எந்த ஒரு லைஃப் பெஸ்ட்டான ஒரு லைஃப்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், ஸ்கூல் தான் இப்போதைக்கு.
ஏன் ஸ்கூல் தான்? அதேனா இப்போதைக்கு ஸ்கூல் தான். ஏன்?
இன்னும் ரெண்டு வருஷம் முடிக்கல, இன்னும் காலேஜே அவ்வளோ பிடிக்கல.
ஓ, பொண்ணுங்க இல்லைன்னு ஃபீல் பண்ணுறியா?
முடிச்சு அதெல்லாம் இல்லைக்கா.
அப்புறம்
பசங்களே இப்போ கூட்டமாக இருந்துச்சுன்னா ஜாலியாக சுற்றிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கலாம். யாருமே இல்லை. ஆ,
காலேஜ் ஆகும்போது படிக்க போகல, கூட்டமாக சுற்றிட்டு ஜாலியாக இல்லைங்கிறக்காக உனக்கு அந்த காலேஜ் பிடிக்கல. காலேஜ் ஏன் பிடிக்கல? ஏதோ ஏதோ ஏதாவது சொல்லுவான்னு பார்த்தா பசங்களை சுற்றுறதுக்கு அதனால காலேஜ் பிடிக்கலையா?
இப்போ காலேஜ் சரி, நீங்கள் காலேஜ்னா எப்படி இருக்குன்னு நினைப்பீங்க? உங்க
படிக்கணும், வேலைக்கு போகணும்,
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நீங்கள் உண்மையாகவே நீங்கள் அதுக்காக தான் போறீங்களா?
உண்மையாகவே படிக்கணும். காலேஜ் முடிச்சிட்டேன் நான்.
சரி, போகல அப்படிதான் நினச்சிட்டு போனீங்களா?
அப்போதான் நான் நல்லா தான் போய் படித்தேன். படிக்கணும் தான் நான் போனேன் காலேஜுக்கு.
அவன் ஃப்ரெண்ட்ஸு கூட சுற்றலை.
எங்கேயும் ஹாஸ்டல் நான் எங்கேயுமே போகல.
You are really a God gifted child.
வேறு என்னெல்லாம் காலேஜில் பிடிக்கல? அது மட்டும் தானா? வேறு எதுவுமே இல்லையா? சரி, அம்மா அப்பாவுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
I love you.
Mummy, I love you.
சரி, ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கும் காலேஜ் டீச்சர்ஸ்க்கும் உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
ஸ்கூலுக்கு காலேஜுக்குமா?
அந்த ஸ்டாஃபில் யாரை பிடிக்கும் ரொம்ப?
இப்போ காலேஜில் இருக்கிறவங்கலாம் பிடிக்கும்.
ஸ்கூலில் இருக்கவங்க ஏன் பிடிக்காது?
அவங்க ரொம்ப கோவமாக இருந்தாங்க, யாரும் பேச மாட்டாங்க. இவங்க ஜாலியாக பேசுகிறாங்க.
காலேஜ் பிடிக்காது, ஆனால் காலேஜில் இருக்க ஸ்டாஃப் பிடிக்கும். ஸ்கூல் பிடிக்கும், ஆனால் ஸ்கூலில் இருக்க ஸ்டாஃப் பிடிக்கும். என்னடா வித்தியாசமாக இருக்க?
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
சரி, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸில் இப்போ வரையும் கான்டாக்டில் இருக்கீங்களா?
ஆ, இருக்குனே.
பேசுவீங்களா? அவங்க கூட வெளிலலாம் போவீங்களா?
ம், ஆ, போனேன்.
பரவாயில்ல, இப்போ வரையும் கான்டாக்டில் இருக்கீங்க. அப்போ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவுக்கு வரையும் கான்டாக்டில் இருப்பீங்க?
ஆ, லைஃப் ஃபுல்லாகவும் இருப்பேன். அவனும் கூடயும் இருப்பேன், இவனும் கூடயும் இருப்பேன். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும்.
கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
அதுக்காக பா ஆ இருக்காங்க.
எத்தனை பேர் இருக்காங்க?
சொல்லி ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க.
நாலு அஞ்சு பேர் இருப்பாங்க.
ஆ
ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் தப்பு இல்லை. அவங்களும் உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்? இப்போ கேர்ள்ஸோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் பசங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் எது ஒரு பெஸ்ட்டான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பசங்க தான் நானா.
அப்புறம் ஏன் கேர்ள்ஸ் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்க?
அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க இருக்கிறேன் அவ்வளோதான்.
ஓ, அப்போ அவங்க இருக்கிறாங்கன்னு கடமைக்கு இருக்கிறீங்க.
இந்த மாதிரிலாம் கேட்டு ஏதோ சண்டை சண்டைனும் மூட்டை பார்க்குறீங்க.
சண்டைலாம் மூட்டு பார்க்கலடா. சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. ஆலமரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனல் பேர் ஆலமரமா? ஆலமரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தேங்க்ஸ்டா.